வணக்கம். இன்னைக்கு மீன ராசிக்கு 10.5 மாதத்துக்கு முன்னாடி நடந்த குரு பெயர்ச்சி எந்த பலனையும் தரல. ராசி அதிபதி இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாருன்னு சொன்னாங்க. ஆனா எதுவுமே நடக்கல அப்படின்னு நினைக்கக்கூடிய மீன ராசிக்காரர்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் தரும், அது வெற்றியையும் பெற்றுத்தரும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான மாற்றம் இன்றிலிருந்து உங்களுக்கு தொடங்கிவிட்டது. அடுத்த குரு பெயர்ச்சி மே 1ஆம் தேதி 2024. அதை விட அருமையான காலகட்டமாக இந்த 48 நாள் இருக்கும். இவ்வளவு நாள் குரு பகவான் இரண்டாம் இடத்தில் ராகுவின் பிடியில் அடைபட்டு கிடந்தார். உங்கள் ராசியில் இருந்த ராகு 9 பாத இடைவெளிக்கு உள்ளே இருந்ததால் குருவும் ராகுவும் இணைந்து குரு முடங்கி கிடந்தார். இந்த காலகட்டத்திற்கு பெயர் குரு முடக்கம்னு சொல்லுவோம். அந்த குரு முடக்கம் நீங்கிய நாள் இன்னைக்கு. உண்மையான குரு பெயர்ச்சி மீன ராசிக்கு இன்று நடந்து விட்டது. 48 நாள் ஏகோபித்த மாற்றத்தை, மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திக்க போகிறீர்கள். இரண்டாம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் தனஸ்தானத்தில் எந்த பலனையும் தரலைங்கிற நிலை இன்றிலிருந்து மாறிவிடும். அதே மாதிரி மீன ராசி மீன லக்னக்காரங்க குருவால் பலன் பெற ஒரு எளிய பரிகாரத்தை செய்யணும். அந்த எளிய பரிகாரத்தை வீடியோவின் இடையில சொல்றதுனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அந்த குரு ஆக்டிவேஷனை சரியா செஞ்சா மீன ராசிக்கு 48 நாள் கிடைக்கிற பலன் 10.5 மாதம் இல்ல 10.5 வருஷம் கிடைக்கிற பலனுக்கு சமம். இப்ப நம்ம இந்த வீடியோக்குள்ள போலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுங்க. அப்பதான் அடுத்தது மூன்றாம் இடத்திற்கு போகக்கூடிய குரு பகவானோட குரு பயிற்சி பலன்களையும் நீங்க முழுசா பார்க்க முடியும். மீன ராசியில் இடம்பெற்றிருக்கும் நட்சத்திரம் பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி. அதுல பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்தரட்டாதி ரேவதியோட 4 பாதமுமே மீன ராசியில் இருக்கு. மீன ராசியின் அதிபதி குரு பகவான். இங்கே சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். அப்படிப்பட்ட மீன ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கும் குருவால் மாற்றம் எதுவும் நிகழலங்கிறது குரு முடக்கத்தால்னு சொல்லியாச்சு. இப்ப குரு முடக்கம் நீங்கியாச்சு. என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா, இரண்டாம் இடத்தில் இருக்கும் குரு 5, 7, 9ஆம் பார்வையாக 6, 8, 10ஆம் இடத்தை பார்க்க போகிறார். அப்ப 6ஆம் இடத்தை பார்ப்பதால் கண்டிப்பாக கடன் குறையும், வம்பு வழக்குகளிலிருந்து விடுதலை கிடைக்கும், நோயிலிருந்து நிவாரணம் கிடைக்கும், தேவையில்லாத அவப்பெயர் நீங்கிவிடும், கஷ்டம் தீர்ந்துவிடும், கவலையும் கண்ணீரும் இனி போன இடம் தெரியாம போயிடும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான கிரக அமைப்பு. 8ஆம் இடத்தை குரு பார்த்தால் தேவையில்லாத வம்பு வழக்குகள்ல உங்களை யாராவது சிக்க வச்சிருந்தாலும், உங்களை அறியாம நீங்க போய் சிக்கி இருந்தாலும், அதற்காக வீண் விரயம் செஞ்சிட்டு இருந்தீங்கனாலோ, அல்லது வழக்குக்காக கோர்ட்டுக்கு நடந்துட்டு இருக்கீங்க, அல்லது ஒரு மத்தியஸ்தரை பார்த்து பேசி தீர்த்துக்கலாம்னு சொல்லி அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த நிலைமை நீங்கிவிடும். அது மிகப்பெரிய பலன். அருமையான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். அடுத்தது 10ஆம் இடத்தை 9ஆம் பார்வையாக குரு பார்க்கிறார். அப்ப என்ன தரும்? 10ஆம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம்.
கண்டிப்பாக 10ஆம் இடம் வந்து உங்களுக்கு கூடுதல் பலன். காரணம், உங்கள் ராசி அதிபதியின் குருவின் இன்னொரு வீடு தான் தனுசு ராசி. அந்த இடத்தை குரு பார்க்கிறார். அப்ப எப்படி இருக்கும்? ரொம்ப அருமையாக தொழில்ல மாற்றம் வரும். 10.5 மாசம் ஒன்னும் வரலையேன்னு நீங்க நினைச்சீங்கல்ல, குரு ஏன் எனக்கு வேலை செய்யல, என் ராசி அதிபதி தொழில் ஸ்தானத்தை பார்த்து தொழில்ல பெரிய முன்னேற்றம் வரல, தொழில் வளர்ச்சி அடையல, மந்தமாக இருந்தது, வியாபார சரக்கு விற்கல, இந்த கஷ்டம் தீரல அப்படின்னு நீங்க நினைச்சதுக்கு காரணம் குரு முடக்கம். அந்த குரு முடக்கம் உறுதியாக நீங்கிவிடும். நீங்கியது, இனிமேல் கவலை இல்லை. இந்த 48 நாள் மே 1ஆம் தேதி வரைக்கும் இந்த கிரக அமைப்புல தான் குரு இருப்பார். அப்ப உங்கள் ராசி அதிபதி தன் வீடான தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் என்ன நடக்கும்? தொழிலில் முன்னேற்றம் வரும், ஏற்றம் வரும். வேலையாள் கிடைக்கலன்னு நினைச்சவங்களுக்கு வேலையாள் பற்றாக்குறை நீங்கிவிடும். இனி நல்ல ஆட்கள் கிடைப்பார்கள். சும்மா பேருக்கு கம்பெனியில வேலை பார்த்துட்டு இருந்தவங்க, உங்களோட வியாபாரத்துல இருந்தவங்க அவர்களாக விலகி விடுவார்கள். நீங்க நல்ல ஆள், திறமையான ஆள், நம்பிக்கையான ஆள், நாணயமான ஆளை நீங்க வேலைக்கு வைப்பீங்க. அதே மாதிரி நல்ல வேலை செய்யறவன் திறமையை வெளியில காமிச்சிக்காம அவன் பாட்டுக்கு வேலை செய்வான். அவனோட திறமையை இன்னொருத்தன் அனுபவிச்சுட்டு இருப்பான். அதையெல்லாம் அடையாளம் கண்டு உண்மையான பணியாளர் யார் அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிப்பீங்க. அதனால வந்து தொழில்ல பெரிய மாற்றம் வரும். தட்டி கொடுத்து வேலை செய்வதால் பணியாளர்கள் உங்களுக்கு ரொம்ப விசுவாசமா வேலை செய்வாங்க. தொழில்ல பயங்கரமான மாற்றம் வரும். தொழில் வியாபாரம் மட்டும்தானா? வேலைக்கு போறவங்களுக்கும் அதேதான். நீங்க சம்பள உயர்வு, பதவி உயர்வை காத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா எதிர்பார்த்து உங்களுக்கு கிடைச்சிடும். அதே மாதிரி உங்களுக்கு அதிகமான வேலை, மத்தவங்க செய்யற வேலைகளை கூட சில வேலைகளை உங்களோட மேல் அதிகாரி உங்க தலையில கட்டி இருந்தா அவர் அதை புரிஞ்சுக்கிட்டு வேலையை பகிர்ந்தளிப்பார். உங்கள் திறமையை அங்கீகரிப்பார். நீங்க எவ்வளவு திறமைசாலிங்கிறத இவ்வளவு நாள் அங்கீகரிக்காத இந்த உலகம் இன்னைக்கு அங்கீகரிக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். அது முன் தேதியிட்டு கிடைக்கிறதுனால ஒரு நிலுவை தொகை உங்களுக்கு வரும். பணத்துல நல்ல மாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி இடமாற்றம் எதிர்பார்க்கறீங்க, ஃபேமிலி வேற இடத்துக்கு போயிட்டாங்க, அல்லது உங்களோட ஃபேமிலி மெம்பர் யாராவது வேற இடத்துல வேலை பார்க்கறனால அவங்க ஷிஃப்ட் ஆகி போயிட்டாங்க, அவங்களோட வாழ முடியலையேன்னு கவலைப்பட்டீங்கன்னா நீங்க நினைச்ச இடத்துக்கு வேலை மாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி ப்ரொமோஷன் உங்களை கேட்டு டிசைட் பண்ணுவாங்க. இவ்வளவு நாள் அவங்களா ப்ரொமோஷனே போடல, இப்ப உங்களை கேட்டு எந்த இடத்துக்கு ப்ரொமோஷன் வேணும், என்ன மாதிரி ப்ரொமோஷன் வேணும்னு கேட்டு முடிவெடுப்பாங்க. அதுதான் குரு கொடுக்கக்கூடிய உன்னதமான பலன். ரொம்ப அருமையான காலகட்டமாக, அற்புதமான காலகட்டமாக மீன ராசிக்கு இந்த 48 நாள் இருக்கும். குரு 6ஆம் இடத்தை பார்க்கிறார், 8ஆம் இடத்தை பார்க்கிறார், 10ஆம் இடத்தை பார்க்கிறார். கண்டிப்பாக இந்த இடம் எல்லாமே 10ஆம் இடத்தை தவிர 6, 8 ரெண்டுமே பொதுவாக நல்ல இடம் இல்லை. அந்த இடத்தை இயற்கை சுப கிரகமாகவும் உங்கள் ராசி அதிபதியாகவும் பரிபூரணமான நல்லதை செய்யக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான கிரகம் குரு. அவர் பார்ப்பதால் 6ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளும் 8ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளும் நீங்கிவிடும். 6ஆம் இடம்ங்கிறது வம்பு, வழக்கு, கடன்.
இதையெல்லாம் குறிக்கக்கூடியது. 8ஆம் இடம்ங்கிறது ஆயுளையும் அவமானத்தையும் குறிக்கக்கூடியது. இந்த இடத்தை எல்லாம் குரு பார்ப்பதால் இந்த இடம் புனிதப்படும், இந்த இடம் வலுவாக மாறும். அப்ப ரொம்ப நல்ல பலன்கள் நடக்கும். குரு பார்த்தால் கோடி புண்ணியம். இந்த குரு பார்த்தார், ஆனால் ராகுவோடு முடங்கி கிடந்ததால் அவர் பார்வை உங்களுக்கு பலன் தரவில்லை. இந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப அருமையான காலகட்டமா இருக்கும். என்னோட கோரிக்கையை வைக்கிறதுக்கு குலதெய்வம் கோயிலுக்கு கூட போக முடியல, வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்கு குலதெய்வம் கோயில் போக முடியல, ஆன்மீக யாத்திரை போறதுக்கு கூட வழி இல்லை அப்படின்னு நினைத்தவர்கள் எல்லோருமே மிக அருமையாக ஆன்மீக யாத்திரை செல்வீர்கள். 4 நாள் 5 நாள் ஆன்மீக சுற்றுலா போவீங்க. பல்வேறு கோவில்களில் வழிபாடு செய்வதால் உங்கள் மனம் அமைதியாக இருக்கும், உங்கள் மனம் சாந்தப்படும். அலைபாயும் மனதை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவீர்கள். சிக்கல் பிரச்சனைக்கு தீர்வு உங்களுக்காகவே தெரிய வரும். அருமையான ஒரு மாற்றத்தை நீங்கள் உணர்வீர்கள். இந்த ஆன்மீக பயணம் முடிந்து வந்து மிகப்பெரிய மாற்றத்தை தொழில், வியாபாரம், வேலையில செய்வீங்க. அது உங்களுக்கு பலன் தரும், அது லாபம் தரும், அது உங்களுக்கு உயர்வை தரும், மேன்மையை தரும். குரு உங்கள் ராசி அதிபதி. உங்களுக்கு குரு பகவான் செய்யாமல் யாருக்கு செய்வாருங்கிறத நம்பணும். நம்பிக்கை தான் உங்களுக்கு பலன்களை தரும். எவ்வளவு நம்புறீங்களோ அவ்வளவு கிடைக்கும். இந்த 48 நாள் எனக்கு இவ்வளவு கிடைக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அவ்வளவு கிடைக்கும். அப்ப நினைக்க வேண்டியது உங்களோடது, ஆசை உங்களுடையது, திட்டமிடல் உங்களுடையது, எது வேணுங்கிறது உங்களுடைய எண்ணம். எது வேணும்னு நீங்க முடிவு பண்றீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். நீங்க எந்த தொழில் செஞ்சாலும் வளர்ச்சி அடையும். அப்ப என்ன தொழில்ல எப்படி வளரணும், எப்படி பிரான்ச் தொடங்கணும், பிரான்ச்சைசி கொடுக்கணும், டீலர்ஷிப் கொடுக்கணும், எப்படி தொழிலை டெவலப் பண்ணணும், மாவட்ட அளவுல வளரணுமா, மாநில அளவுல வளரணுமா, வெளிநாட்டுக்கு வேலையை விரிவுபடுத்தணுமா, தொழிலை விரிவுபடுத்தணுமா, நீங்க தான் முடிவு பண்ணணும். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான காலகட்டம். பயன்படுத்துவது உங்கள் கையில் இருக்கு. அருமையான கிரக அமைப்பை பயன்படுத்தாமல் விட்டுவிட்டு அதுக்கு பிறகு வந்து இந்த மாதிரி அமைப்பா அப்படிலாம் வந்துச்சா அப்படின்னு கேட்கறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்ப நீங்க மீன ராசியை சார்ந்த நீங்க மற்ற மீன ராசிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா யாராவது ஒருத்தருக்கு இது தெரியாம போய் 48 நாள் கழிச்சு இந்த அருமையான வாய்ப்பை விட்டுட்டுமே நினைச்சா அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. நமக்கு தெரிந்த நல்ல தகவல்களை 4 பேருக்கு பகிர்ந்துக்கிறதுல எந்த தப்பும் இல்லை. அதுல குருவை ராசி அதிபதியாக கொண்ட மீன ராசிக்காரர்கள் கண்டிப்பாக இந்த தகவல்களை மற்றவங்களுக்கு எப்பவும் சொல்லுவாங்க. நான் மட்டும் வளர்ந்தா போதும்னு நினைக்காதவர்கள் மீன ராசிக்காரர்கள். நம்மளோடு சேர்ந்து நண்பர்கள், உறவுக்காரங்க வளரணும், நம்ம கூட வேலை செய்யறவங்களும் டெவலப் ஆகணும். ஒருத்தர் வந்து ஆலோசனை கேட்டா கூட நேர்மையாக அந்த ஆலோசனையை சொல்லக்கூடியவர்கள் மீனராசிக்காரர்கள். பலரின் வாழ்க்கைக்கு ஏணியாக இருந்தவர்கள் மீனராசிக்காரர்கள்.
எங்க குருஜி ஏனியா இருந்தோம், நான் ஏனியாவே தான் இப்போ வரைக்கும் இருக்குன்னு கவலைப்படாதீங்க. அடுத்தவர்களின் வாழ்க்கையில் ஒளியேற்றியவர்களின் வாழ்க்கையில் இறைவன் தானாக முன் வந்து ஒளியேற்றுவார். நிச்சயமாக அப்படி ஒரு ஒளியை, அப்படி ஒரு வெளிச்சத்தை, அப்படி ஒரு பிரகாசத்தை உங்கள் வாழ்க்கையில் இந்த 48 நாளில் உங்கள் ராசி அதிபதி குரு செய்து தருவார். நம்பிக்கையோடு வீட்டில் குரு பகவானுக்காக தீபம் ஏற்றுங்கள். குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில் தீபம் ஏற்றுவார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைங்கிற இருளை நீக்கி தருவார். உன்னதமான காலகட்டம், ரொம்ப அருமையான காலகட்டம். என்ன கேட்டா வார கணக்குல இல்ல, நாள் கணக்குல இல்ல, மணி கணக்குல நீங்க வந்து ஒரு ஷெட்யூலை போட்டு செஞ்சா இந்த 48 நாள் உங்களுக்கு மறக்க முடியாத நாளா இருக்கும். அரசியல், அறிவியல், விளையாட்டு, கலைத்துறை, மாணவ மாணவிகள் எதுல இருந்தாலும் எந்த வயதில் இருந்தாலும் உங்கள் ஆசை நிறைவேறும். நீங்க என்ன விரும்புறீங்களோ அது கிடைக்கும். படிப்புல நல்ல மதிப்பெண் பெறணுமா? விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் பதக்கங்கள், பாராட்டுகள், சான்றிதழ்கள் வாங்கிட்டு வரணுமா? அரசின் சலுகையை பெறணுமா? எல்லாமே கிடைக்கும். கலைத்துறையினருக்கு நல்ல வாய்ப்புகள் வரணுமா? அந்த வாய்ப்பு நீங்க மனசுக்கு நினைச்ச மாதிரி உங்கள் திறமை வெளிப்படும்படி இருக்கணுமா? கிடைக்கும். விவசாயத்துல ரொம்ப நல்ல மாற்றம் கிடைக்கும். 10ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால, 10ஆம் இடம் குருவின் வீடுங்கிறதுனால விவசாயத்துல நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். தன்னம்பிக்கை கிடைக்கும். விவசாயத்தை விட்டுட்டு போலான்னு நிறைய பேர் நினைக்கிற இந்த காலகட்டத்தில் இந்த உலகிற்கே சோறு போடும் விவசாயிகளின் வாழ்வில் தன்னம்பிக்கை கிடைக்கும் காலமாக இருக்கும். குடும்ப தலைவர் தலைவி அவர்களின் திறமையும் அவர்களால் குடும்பம் சரியாக வழிநடத்தப்படும். அப்படிப்பட்ட ஒரு காலம். அரசியல்வாதிகளுக்கு தேர்தல் காலம். நிச்சயமாக விரும்பிய தொகுதி, விரும்பிய பணி கிடைக்கும். அதுல வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அப்ரோச் கிடைக்கும். மற்றவர்களின் சப்போர்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லா விதத்திலும் அருமையான மாற்றம், அருமையான முன்னேற்றம், அருமையான ஏற்றம் கிடைக்கும் காலமாக இந்த 48 நாள் இருக்கும். ஏற்கனவே போட்ட வீடியோவில் நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸ்ல சில கேள்விகள் கேட்டிருந்தீங்க. நிறைய பேர் வந்து சில கமெண்ட்கள் போட்டிருந்தீங்க. அதை இப்ப படிக்கிறதுக்கான நேரம். இப்ப நம்ம கமெண்ட்கள் என்னன்னு பார்க்கலாம். முதல் கமெண்ட் வந்து பேரு ஆர் சரண் ராஜ் ராஜ் 8957. இதுவரை எந்த நல்லதும் நடக்கவில்லை, நம்பி நம்பி ஏமாந்துதான் மிச்சம். 15 வருடமா நடக்காத நல்லதா இந்த 48 நாளில் நடக்கும்? நம்பிக்கை இல்லை, சத்தியமா சொல்றேன், நம்பிக்கை இல்லை. சரண்ராஜ் சத்ரியன், விழுப்புரம் மாவட்டம், சிம்மம் மகம். நான் ஒரு 90s kids பையன், தனி ஒருவன். நான் ஒரு கொத்தனார் தொழில் செய்யும் கூலிக்காரன். மகத்தில் பிறந்தால் ஜெகத்தை ஆளலாம் என்பது பொய். எதுவும் நல்லதா நடக்க போறதில்லை. சரண் ராஜா சத்திரியன் சரண் ராஜா சத்திரியன், கொத்தனார் தொழில் அப்படின்னு சொன்னீங்க. கொத்தனார் தொழில் ரொம்ப நேர்த்தியான தொழில், உங்கள் திறமையை வெளிக்காட்டக்கூடிய ஒரு தொழில். அதாவது ஒருவர் குடியிருக்கிறதற்கான வீட்டை அமைக்கக்கூடியவர்கள், கலை நுட்பத்தோடு செய்யக்கூடிய வேலை. அப்படிப்பட்ட அந்த வேலையை செய்யற நீங்க அந்த வேலையை நினைத்து வருத்தப்படவும் வேண்டியதில்லை. இதுவரைக்கும் நடக்கல. உங்களோட தசா புத்தி சரியாக இல்லாத காலகட்டத்துல பல கஷ்டத்தையும் துன்பத்தையும் சந்திச்சீங்க. அந்த துன்பமும் கஷ்டமும் நீங்கும் காலம் ரொம்ப பக்கத்துல இருக்கு. இந்த 48 நாள் எதுவும் நடக்காதுன்னு நீங்க சொல்றதும் சத்தியமா நடக்காதுன்னு சொல்றத நான் வருத்தமா எடுத்துக்க மாட்டேன். நீங்க வீடியோவை நம்பலைன்னு எடுத்துக்க மாட்டேன். நீங்க கடந்து வந்த கஷ்டமும் கவலையும் வேதனையும் உங்களை அந்த மாதிரி பேச வச்சிருக்கு. அந்த அளவிற்கு வேதனையை நீங்க அனுபவிச்சிருக்கீங்க. அப்போ வேதனையினால் நீங்க சொல்ற கருத்துக்கள் உங்க ஆள் மனசுல அடி மனசுல இருந்து வர கருத்து, அது நான் மதிக்கக்கூடிய கருத்து. ஆனால் அந்த மாதிரியான நிலை மிக விரைவில் நீங்கிவிடும். மகாலட்சுமியின் அருளால் இந்த 48 நாளும் வரப்போற காலமும் உங்களுக்கு நிம்மதியான காலமாக, உங்கள் துறையில் நீங்க அதிகப்படியான வளர்ச்சியை பெறுவதற்கும், நீங்கள் தனியாக பெரிய அளவுல கான்ட்ராக்ட் எடுத்து தனி வீடுகளை எடுத்து உங்களை நம்பி 4 பேர் வீடை ஒப்படைச்சு கட்ட சொல்லுவாங்க. அந்த மாதிரி கட்டி அதில் பெரிய அளவிலான பொருளாதாரத்தை பெறுவதற்கு லக்ஷ்மியின் அனுகிரகம் இன்றிலிருந்து உங்களுக்கு கிடைக்கட்டும். மகாலட்சுமி உபாசகராகிய நான் உங்கள் சார்பாக உங்கள் கோரிக்கையையும் உங்கள் வளர்ச்சியையும் பெற வேண்டி மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். அடுத்த கமெண்ட் சண்முகம் RS 3946ங்கிற ஐடியிலிருந்து கேட்டிருந்தீங்க. ஐயா, கடகம் ராசி அரசு வேலை கிடைக்க வழிபாடு செய்வது என்ன அப்படின்னு கேட்டிருக்கீங்க. வெறும் கடக ராசிக்காக வழிபாடு செய்வதை விட உங்களோட ஜாதகப்படி இது கிரக அமைப்பு எப்படி இருக்கு, லக்னம் என்ன, சூரியன் எந்த வீட்டில் எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்கு, அந்த சூரியனை என்ன கிரகங்கள் பார்க்கிறது, சூரியனோடு இணைந்த கிரகம் எதுங்கிறத பார்த்துட்டு அதற்கான வழிபாட்டு முறையை மேற்கொள்ளும் பொழுது நீங்கள் உறுதியாக அரசு வேலையை பெறுவீர்கள். அதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. அதற்கான அறிகுறிகள் என் மனசுல தோன்றுவதால் அரசு வேலை உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும். மகாலட்சுமியின் பாதத்தில் உங்களோட அரசு வேலைக்கான கோரிக்கையை நான் வைக்கிறேன். நிச்சயமாக மகாலட்சுமி அனைவரின் வாழ்விலும் மாற்றத்தை தரக்கூடிய மகாலட்சுமி, செல்வத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய மகாலட்சுமி உங்களுக்கு ஒரே கோரிக்கையான அரசு வேலையையும் தருவாள் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். அடுத்த கமெண்ட் பத்மாவதி 3072 இனிஷியல் எஸ், கன்னிராசி உத்திரம் நட்சத்திரம். சார், எனக்கு நான் நல்லதுதான் செய்யறேன் எல்லாருக்கும், ஆனா எனக்கு ரொம்ப கஷ்டம்தான் வருகுது அப்படின்னு போட்டிருந்தீங்க.
உண்மையாலுமே நான் நல்லதுதான் செய்யறேன், எல்லாருக்கும் நல்லதுதான் செய்யறேன்னு நீங்க சொல்றதே எனக்கு சந்தோஷம். நிச்சயமாக எந்த பிரதிபலனும் இல்லாமல் மற்றவர்களுக்கு நல்லதை செய்யுங்க. மற்றவர்களுக்கு நல்லதை செய்வதை விட மற்றவங்களுக்கு தொந்தரவாக நம்ம இல்லாம இருந்தா போதும். கண்டிப்பாக நீங்க செஞ்ச புண்ணியங்கள், நீங்க செய்த உதவிகள் உங்கள் வாழ்வில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை விரைவில் தரும், மாற்றத்தை தரும், ஏற்றத்தை தரும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு அருமையான ஒளியை மகாலட்சுமி ஏற்றி வைப்பார். உறுதியாக நம்புங்கள். வெள்ளிக்கிழமைகளில் மாலையில் 7:30 மணியிலிருந்து 8:30 மணிக்கு மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி ஒரு பசு நெய்யால் ஆன தீபம் ஒன்று ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்கள். விரைவில் உங்கள் கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறிவிடும். லக்ஷ்மி உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சத்தையும் லக்ஷ்மி குபேர அருளையும் யோகத்தையும் நிரம்ப செய்வார் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். அடுத்த கமெண்ட் போட்டிருந்தவரோட ஐடி கே தர்மராஜ் 4863ங்கிற ஐடியிலிருந்து, எனக்கு கடன் அடையுமா? 13/4/1977, தனுசு ராசி மூல நட்சத்திரம். பாருங்க, தனுசு ராசிக்கு உங்களோட ராசிக்கு 11ஆம் இடத்தை குரு பார்ப்பதை விட உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை குரு பார்ப்பார் மே 1ஆம் தேதியிலிருந்து. அப்பொழுது உங்கள் கடன் அடைவதற்கு உங்களுக்கு பண வரவு தாராளமாக இருக்கும். அந்த தாராள பண வரவு கடனை அடைப்பதற்கு பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணும். நம்பிக்கையோடு இருங்கள். ரொம்ப தூரத்துல இல்ல, உங்கள் கடன் அடைவதற்கான காலம் ரொம்ப பக்கத்தில் இருக்கு. உறுதியாக உங்கள் கடன் அடைந்து கஷ்டம் இல்லாத, கவலை இல்லாத நிம்மதியான வாழ்க்கை நிரந்தரமாக உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். அடுத்த கமெண்ட் போட்டிருந்தவங்களோட ஐடி பாண்டியராஜ் TNSTC retired 6844ங்கிற ஐடி. ஐயா, உங்கள் கருத்து அருமை, வணக்கம். தடை கிரகம் ராகு என்று சொன்னீர்கள். ஆனால் சனி கிரகம் 3ஆம் இடம் மேசராசியில் இருக்கும் குரு கிரகத்தை பார்ப்பது தடை இல்லையா? பலன் கிடைக்குமா? நன்றின்னு கேட்டீங்க. இந்த வீடியோவை ஃபர்ஸ்ட்ல இருந்து பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கான விடை கிடைச்சிருக்குன்னு நம்புறேன். சனி குருவை பார்ப்பது மிகப்பெரிய ஒரு நெகட்டிவாக இருக்காது. குரு பரிபூரண சுபகிரகம். அவரை எந்த கிரகமும் தடை செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை, ராகு கேதுவை தவிர. அதனால நீங்க கேட்ட கேள்விக்கான பதில் வீடியோவோட தொடக்கத்திலையும் நான் சொல்லியிருப்பேன். நீங்க இப்பொழுது தெளிவாயிருப்பீங்க. உங்களோட கேள்வி ரொம்ப சிறந்த கேள்வி, பல பேர் கேட்கணும்னு நினைச்ச கேள்வி, ரொம்ப அருமை, ரொம்ப நன்றி. அடுத்த கமெண்ட் போட்டிருந்த ஐடி வரதராஜன் பேட்டை சவுத் AS 8237ங்கிற ஐடி. ஐயா, எனக்கு சொந்த வீடு கிடைக்குமா? 2000 வருடத்தில் சென்னைக்கு திருமணம் செய்து கொண்டு வந்தேன். இதுவரை வாடகை வீட்டில்தான். 2 பெண் பிள்ளைகள்.
கூலி வேலை செய்யும் கணவருடன் வாழ்ந்து வருகிறேன்னு. நீங்க என்ன ராசி என்ன லக்னம்னு எனக்கு தெரியல, ஆனால் உங்களுக்கு விரைவில் ஒரு சொந்த வீடு அமைய என்னுடைய பிரார்த்தனை. மகாலட்சுமி அனைவருக்கும் செல்வத்தை அள்ளி கொடுக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட தாய் மகாலட்சுமியிடம் பிரார்த்தனை வைக்கிறேன். மகாலட்சுமி உபாசகராகிய நான் என் சார்பாக உங்கள் கோரிக்கையை லக்ஷ்மியின் பாதத்தில் வைக்கிறேன். உறுதியாக மிக விரைவில் உங்களுக்கு ஒரு சொந்த வீட்டுக்கான பாக்கியம் கிடைக்கணும். அந்த பாக்கியத்தால் நீங்கள் மன நிறைவோடு குடும்பத்தில் நிம்மதியாக சந்தோஷமான வாழ்க்கையை வாழ வேண்டும். அதற்கு மகாலட்சுமி உறுதியாக அருள் செய்வார், கவலை வேண்டாம். இப்ப கமெண்ட்ல இருந்த கேள்விகள் நிறைய படிச்சிட்டோம். வரப்போற வீடியோக்கள்லையும் அதிகமான கமெண்ட்களை படிக்கலாம். உங்களோட கேள்விகளும் கண்டிப்பாக அடுத்த வீடியோக்குள்ள படிக்கப்படும். எல்லா கமெண்டையும் படிக்கணுங்கிறதுக்கு தான் நான் முயற்சி செய்யறேன். கமெண்டுகளை படிக்கிறதுக்கு கேள்வி பதில் வீடியோன்னு ஒண்ணு சீக்கிரத்துல போட்டுடலாம். அதுல அனைவரின் கேள்விக்கான பதில்களும் கிடைக்கும். அனைவருக்காகவும் பிரார்த்தனை செய்யப்படும். கவலையே வேண்டாம். இப்ப நம்ம மீனராசிக்கான வீடியோவை முடிக்க வேண்டிய நேரம். மீனராசிக்கு சகல ஐஸ்வர்யங்களும் குறைவில்லாமல் கிடைக்கும் காலமாக இந்த 48 நாள் திகழ்வதால் நம்பிக்கையோடு வாழுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் முன்னேற்றம் கிடைக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.